பிரதேச சபையினுடைய செயலாளர் சட்டத்தரணி எம் எம் முசாஜிதா அவர்களை இப்பொழுது மக்கள் பணியில் அதிகம் சிரமத்துக்குள்ளாவது அதிகாரிகள் என்று பேச அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம். சபைக்கு பணிவு. மக்கள் சேவையில் அதிக சிரமத்தை எதிர்நோக்குவது அரசியல்வாதிகளா அதிகாரிகளா? நான் அதிகாரிகள் சார்பாக பேச வந்திருக்கிறேன். எமது கடமைகளை அதிகாரிகள் மேற்கொள்கின்ற போது அவர்களுக்கென்று விதிமுறைகள் இருக்கின்றது, சட்டங்கள் இருக்கின்றது, கொள்கைகள் இருக்கின்றது. அதற்கு அடிப்படையிலே தான் நாங்கள் செயற்படலாம். அதனை மீறி செயற்படுவதற்கு எங்களுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. எமது கௌரவ மெம்பர் கூறியது போல எட்டு முப்பது தொடக்கம் நான்கு பதினைந்து மணி வரை கடமையாற்றிவிட்டு வீட்டுக்கு செல்கிறோம் என்று சொல்லுகிறார். எட்டு பதினைந்து எட்டு முப்பது தொடக்கம் நான்கு பதினைந்து வரை அலுவலகத்தில் நாங்கள் கடமையாற்றுவது உண்மைதான். ஆனால் நான்கு பதினைந்து தொடக்கம் அடுத்த காலை எட்டு முப்பது வரை எங்கள் சிந்தனை அலுவலகத்தில் உள்ள காரியாலயத்தின் மீதும் அலுவலக நடைமுறைகள் மீதும் இருக்கிறது. சேர்மன் கால் பண்ணி சொல்லுவார், இதை பாருங்க செக்ரட்டரி, நாங்க அந்த டைமுக்கு பார்க்கணும். ஒன்பது மணிக்கு கால் எடுப்பார், பத்து மணிக்கு கால். ஆகவே நான் இந்த கருத்தை முற்றாக மறுக்கிறேன். அலுவலகர்கள் எட்டு முப்பது நாலு பதினைந்து என்பது அரசியல்வாதிகள் தீர்க்கப்பட்ட சட்டம், அது நீங்க கொண்டு வந்த சட்டம். ஆனா அதையும் தாண்டி நாங்க உங்களுக்காக மக்களுக்காக வேலை செய்யறோம்ன்றதை வடத்தை தெளிவுபடுத்துறேன். அடுத்தது, அரசு உத்தியோகத்தர்களை பொறுத்தவரையில இன்றைக்கு அழகான உடை அணிந்து, கண்ணாடி அணிந்து, கோட் சூட் அணிந்த கௌரவ பிச்சைக்காரர்களாக இருக்கிறார்கள். யார் இதில்? இதில் நிறைய ரிட்டையர்ட் பீப்புள் இருப்பாங்க. யார் இதில் பண பண ரீதியாக வெல் இருக்கிறார்கள்? யாருமே இல்லை. பண ரீதியாக யாருமே முழுமை அடைந்ததில்லை. அந்த சூழ்நிலைகளிலும் கூட நாங்கள் எங்களது கடமைகளில் சரியாகத்தான் கவனம் எடுக்கிறோம் என்பதை தங்களுக்கு
நீங்க நீங்க மறைமுகமா சொல்றீங்க அரசியல்வாதிகள் ஊழல் செஞ்சு கொழுத்து போயிருக்காங்க.
அது உங்கள் மனசாட்சியை கேட்க வேண்டும். நீங்கள் உங்கள் மனசாட்சியை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அதே போன்று சம்பளம் போதாது. குறிப்பிட்ட சம்பளத்துக்குள் கோட் ஷூட் அணிய வேண்டும், கண்ணாடி அணிய வேண்டும், டிப்டோப்பாக வர வேண்டும். அவ்வாறு இருந்தாலும் அலுவலகத்துக்கு வரவில்லை என்றால் நோப்பே விஓபி. ஆகவே கட்டாயம் குறிப்பிட்ட சம்பளத்துக்குள் வேலை செய்ய கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். அடுத்தது, நாங்கள் எவ்வளவு நேர்மையாக இருந்தாலும் முன்பு கூறியது போல அலுவலகர்களுக்கு சிலை வைத்தது யார்? அலுவலகர்களுக்கு பொன் கம்பளம் விரித்தது யார்? நீங்கள் அரசியல்வாதிகள் நடப்பதற்கு பொன் கம்பளம், நாங்கள் நடப்பதற்கு எங்கள் காசில் வாங்கிய ஷூ. ஆகவே நாங்கள் எங்கள் கடமைகளை எங்களுக்கு வரையறுக்கப்பட்ட எல்லைக்குள் செய்கின்றோமே தவிர நாங்கள் கடமை துஷ்பிரயோகம் செய்யவில்லை என்பதை இவ்விடத்தில் அழுத்தி கூறுகிறேன். குறிப்பிட்ட சில என்னை பொறுத்தவரை குறிப்பிட்ட சில சந்தர்ப்பத்தில் காசோலைக்கு ஒப்பமிட வேண்டி வருகின்றது. காசோலைக்கு ஒப்பமிடுகின்ற பாரிய பொறுப்பு எனக்கு உண்டு, அத்தாட்சிப்படுத்துகின்ற பொறுப்பு உண்டு. அதற்கான அலுவலக நடைமுறைகளை பின்பற்றி செய்வதற்கு முன்னர் அரசியல்வாதிகள் என் மேசைக்கு முன்னால் செக் எழுதப்பட்டு விட்டதா? எப்ப தருவீங்க செக்? இந்த செக்ரட்டரியும் இப்படித்தானா? சேமன் என்ன, இவர் ஒரு சேமனா? ஆகவே நான் ஆகவே நாங்கள் நாங்கள் செய்வது எல்லாம் சட்ட விதிமுறைக்கு உட்பட்டது.
என்னையும் அதிகாரி ஆக்கப்பட்டாங்க.
அலுவலகர் என்பவர்கள் சட்ட விதிமுறைப்படி செயற்படுபவர்கள், தாறுமாறாக செயற்படுபவர்கள் அல்ல. குரலை உயர்த்தி பேசிவிட்டால் அரசியல்வாதிகள் உத்தியோகத்தர்கள் ஆகிவிட முடியாது. அடுத்தது அரசு வண்டி, அரசு வண்டி, அரச அரசினை நாம் ஒரு வண்டி என்று எடுத்தால் அதில் ஓட்டுநர்கள் தான் அரசியல்வாதிகள். அதில் என்ஜின், மூல என்ஜினாரு அரச உத்தியோகத்தர், அதிகாரிகள். இந்த என்ஜினுக்கு ரிட்டையர்ட் எத்தனை வயசுல? அறுபது வயசுல. இருபது வயசுல தொழில் எடுத்தா என்ஜின் இறந்து போகுது, துருப்பிடிச்சு போகுது. நாற்பது வருட சேவை. அழகாக துள்ளி துள்ளி வந்த நாங்கள் கிழவியாக செல்கிறோம். வாலிபர்களாக வந்த நாங்கள் வயோதிபர்களாக செல்கிறோம். அறுபது வருட வாழ்க்கை, நாற்பது வருடம் அரசுக்காக செலவழிக்கின்றோம், மக்களுக்காக செலவழிக்கின்றோம் என்பதை அரசியல்வாதிகள் நன்கு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக பணிச்சுமை காரணமாக ரோலிங் சேரில் தான் இருக்கிறோம், ஏசியில் தான் இருக்கிறோம், ஃபேனில் தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு முதுகு வருத்தம், எங்களுக்கு முள்ளந்தண்டு பிரச்சனை, எங்களுக்கு கால் வலி. ஏன் தொடர்ச்சியாக நாங்கள் கதிரையில் இருந்து வேலை செய்வது?
அது அதுக்கெல்லாம் மெடிக்கல் கவர் இருக்கும் தானே, கவர்மெண்ட்.
மெடிக்கல் கவர் இருக்கலாம். மெடிக்கல் கவருக்கு நாங்கள் எங்கள் சம்பளத்தில் பே பண்ணுகிறோம். எட்டு விகிதமான பணத்தை எங்கள் சம்பளத்தில் இருந்து அக்ரஹாராவுக்கு பே பண்ணுகிறோம். ஆகவே எங்கள் பணத்தில் நாங்கள் மெடிக்கல் பெறுகிறோம். இதை யார் கேள்விக்குட்படுத்துவது? அடுத்தது ஒரு ஒரு கவிதை ஒன்று சொல்றேன். கோபுரத்தில் கோபுரத்தின் கலசத்தில் எச்சமிடும் காகங்கள், ஆன போதும் சாமிக்கு வந்ததில்லை கோபங்கள். இப்ப எச்சமிட்டையில எல்லாரும் நாங்க நாளைக்கு ரிசைன் பண்ண பண்ணுவோமா தொழில? இல்ல, செய்யத்தான் வேணும். அறுபது வயசு வரையில குடு குடு கிளவி ஆகிற வரையில செய்யத்தான் வேணும். நாங்க அலுவலகத்துல four thirty four to eight thirty to four thirty இருக்கிறோம். அதுக்கு பிறகு மூளையால நாங்க வேலை செய்யறோம். அந்த நிலைமையில ஹஸ்பண்டை கவனிக்கலா, பிள்ளைகளை பராமரிக்கலா, அந்த சுமைக்குள்ள நாங்க வந்து ஆபீஸ்ல இருந்தா நீங்க ஒரு ஃபைலை தூக்கி வருவீங்க, அன்கம்ப்ளீட்டட் ஃபைல் பே பண்ணுங்க, இப்பவே பண்ணுங்க. ஒரு ஒரு வெள்ளம் வந்தா சரி செக்ரட்டரி ஆள் அனுப்புங்க. எங்கட இது வேலை தொழிலாளிகளும் எத்தனைக்கு அந்த செய்வாங்க, அவங்களோட கை என்னென்னத்துல எல்லாம் படுகுது. அப்படி எங் நாங்க அரசு தொழில்ல நாங்க எதுவுமே சளைத்தவர்கள் அல்ல. நாங்க அரசு தொழில சரியாத்தான் செய்யறோம். அதோட கொள்கை தீர்மானம் எடுக்கின்ற அரசியல்வாதிகள் ஒழுங்கான சேவையை செய்வதற்கு கூட நாங்கள்தான் அவர்களுக்கு வழிபடுத்த வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் கொள்கைகளை உருவாக்கி விடுகிறா விடுகிறார்கள். கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு எங்களை அட்வைஸ் வேணும். நாங்க இல்லாம ஒன்றும் செய்ய இயலாது. ஆகவே சிறந்த சேவையை பொதுமக்களுக்கு வழங்குவது அரசு உத்தியோகத்தர் தான் என்ற வாதத்தினை முடித்து விடைபெறுகிறேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா பாஞ்சு அடி விழுந்து அழுந்திருந்தீங்க. செக்ரட்டரி எங்களுடைய எம் எம் முசாஜிதா அவங்க சொன்ன விஷயத்துல மிக முக்கியமான வெல்த். அதிகாரிகள் ஐம்பது அறுபது வருடம் ரிட்டையர்ட் ஆகி அதே கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் எப்படித்தான் கொஞ்ச காலத்துல பெரும் பணக்காரர்கள் ஆகிறாங்களோ தெரியாது என்கிற விதி வாதத்தில் பெரும் உண்மை. அது ஆசிரியர்களா இருக்கலாம், அதிகாரிகளா இருக்கலாம், எந்த ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களா இருக்கலாம், ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ளதான் அவங்களோட கற்பனையை கூட பண்ண முடியுமா? நான் அனுபவிச்ச சில விஷயங்களை சொல்றேன். எமது ஊர்ல இருக்கிற சில ஆபீசர்ஸ் என்னோட பேசி பழகினவர்கள் சொன்ன ஒரு விஷயம், இந்த சீசன் தொடங்கி விட்டா சாட்டர்டே சண்டே போன் ஓஃப் பண்ணி வச்சிருவோம். என்ன என்ன பிரச்சனை என்று பார்த்தா, பொத்துவில் தானே அருகம்ப தானே போவோம் வெளியூர்ல இருந்தெல்லாம் வேன் கட்டிக்கிட்டு வராங்க. இவங்களுக்கு எப்படி நாங்க இங்க எங்கட சம்பளத்துக்குள்ள எப்படி இவங்களுக்கு ஒவ்வொருவருக்கு சாப்பாடு போட்டு நாங்க தொங்கல் எடுக்க முடியாதுங்கிறதால போன் ஓஃப் பண்ணி வைக்க வேண்டியிருக்கு. ஒரு நாள் வந்தா பரவாயில்லை, தொடர்ச்சியாக சனி ஞாயிறு இதே கூத்தாக இருக்கிறது என்று என் காது கேட்க பல அதிகாரிகள் பேசியிருக்கிறார்கள். எனவே தங்களுக்கென வழங்கப்பட்டிருக்கிற அந்த சம்பள எல்லைக்குள்ளே வாழ்க்கை அமைத்து ஒரு ஊருக்காக பெரும் தியாகம் செய்து கடைசியில பென்ஷனும் போய் எந்த மாலையும் இல்லை, எந்த செங்கம்பளமும் இல்லை, சிலை கூட யாருக்கோ வைக்கப்பட்ட நிலையில தான் அரசியல்வாதி அல்ல அதிகாரிகளினுடைய வாழ்க்கை இருக்கிறது என்பதிலே பெரும் உண்மை இல்லாமல். பல பேரை பார்க்கிற நேரம் நிறைய படிச்சு இப்ப பட்டதாரிகள் சில அதிகாரிகளை பார்த்தா படிப்புக்கும் சில கொடுக்கப்பட்டிருக்கிற தொழிலுக்கும் சம்பந்தமே இல்லை. பார்த்தா வேற வேற இந்த அரசியல் போன்று ஏனைய துறைகளுக்குள் இருக்கிறார்களாம், திடுதிடுப்பென்று பெரும் பணக்காரர்களாகவும் உலகத்தின் வாழ்க்கையில் ஒரு பெரிய அந்தஸ்தையும் அடைகிறார்கள். ஆனால் அதிகாரிகள் என்பவர்களுடைய நிலைப்பாடுகள் பண ரீதியாக பார்க்கிற போது மட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. உண்மையிலே தியாகம் என்பது இதுதான் என்கிற வாதம் மிக ஆணித்தரமான ஒரு வாதத்தை அவங்க முன்வைச்சாங்க. அடுத்தது இந்த பிராக்டிக்கலாக சொன்ன ஒரு விஷயம், செக்ல சைன் பண்ணுவோம், செக் இருக்கு, நீங்க சைன் அப் பண்ணுங்க காசு வந்துடும், பண்ணுங்களேன், என்ன எப்படி பண்றது, அதுக்குன்னு சில கைட்லைன் கொடுக்கப்பட்டது. அந்த கைட்லைனை விளங்கப்படுத்தவுமே இல்லை சில மெம்பர் மார்கள். மெம்பர் மார்கள் பிரஷர் பண்ணி விடுறது யாரு? மக்கள். அந்த பிரஷர்ல இவங்க ஓடி வந்து நெஞ்சைக்கு வைங்களேன் நாளைக்கு வைங்களேன் என்று பேசுகிற போது அதிகாரிகள் அதனை வரம்பெல்லைகளை தாங்க முடியாது. இதுல இன்னும் ஒரு பிரச்சனையை நான் இடத்துல சொல்லி ஆகணும். இவங்க மெம்பர் ஆயிட்டாங்க. மெம்பரா இருந்து சில பேர் இப்ப மெம்பரா இல்லாம இருக்காங்களே, அவங்க படுத்துற பாடு என்ன, நம்மள எந்த கவனிப்பும் இல்லாம இருக்கு சபை. அப்ப ஒரு பெட்டிஷத்தை அடிச்சு விடுவோம், முன்ன அடிச்சு விடுவோம். அந்த என்கொயரிக்கு பின்னால வந்து சென்று அதுல வர்ற அவஸ்தைகள் கொஞ்சம் நஞ்சம். அதுல இன்னும் முக்கியமா சொல்லணும், இப்ப இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆர்டிஐ இருக்கு, எந்த தகவலையும் யாரும் கேட்கலாம். பிரதேச சபையை நோக்கி வர ஆர்டிஐக்கு நான் ஒரு பத்து பேர் போடணும் போல. அன்று ஒரு ஆர்டிஐ வந்திருக்கு. ஊரின் எம்பி எம் எஸ் அப்துல் வாசித் அவர்கள் குறிப்பிட்ட இந்த தினத்தில் பிரதேச சபைக்கு சமூகம் அளித்தாரா? அன்றைய தினம் சபை இயங்கியதா? ஞாயிற்றுக்கிழமை ஒன்று இவர் என்ன சந்திக்க வந்தார். அன்று அவர்கள் என்ன பேசினாங்க, நாங்க என்ன பேசினோம் என்றதுக்கு அவங்க எப்படி ஆன்சர் பண்றாங்க? அந்த பேச்சுவார்த்தையில் ஏதும் மக்கள் நன்மை உண்டா? இப்படி ஒரு இருபத்தஞ்சு முப்பது கேள்வி. இப்படி எங்கட சபைக்கு வர ஆர்டிஐ பார்த்தா அது பெரும்பாலும் அதிகாரிகள் இருந்து வந்தது ஆர்டிஐ இல்ல, இன்னும் ஒரு அரசியல்வாதிகள் இருந்து வர ஆர்டிஐ படுற அவஸ்தை எல்லாம் இந்த அதிகாரிகள் என்கிற ஒரு ஆணித்தரமான ஒரு கருத்து. அப்ப எது செய்தாலும், நலவு செய்தாலும் உங்களுக்கு தீங்கு செய்தாலும் நாங்கள் அதிகாரிகள் தான் சிரமப்படுகிறோம் என்பதிலே மிக காட்டமான விமர்சனம். சில நேரங்களை பார்த்தா எங்கட அலிமுடியின் இந்த அணியினுடைய தலைவர் அவர்கள் அள்ளி எறிஞ்சிட்டு போவோமாங்கிற அளவுல யோசிப்பார். நான் பிரதேச சபைக்கு வாரத்துக்கே விரும்பல, நான் வேற ஆபீஸ்ல தான் கேட்டேன், என்ன மறுபடியும் மறுபடியும் வற்புறுத்தி போட்டுட்டாங்கன்னு அவர் அடிக்கடி சொல்லுவாரு. என்னன்னா அவரும் ஏழு மணி வரையும் வேலை செய்கிறார், எட்டு மணி வரையும் அதிகாரிகள் இருக்கிறார்கள். செக்ரட்டரி சொன்ன மாதிரி வீட்டிற்கு போனாலும் இந்த காரியாலயம் தொடர்பான சிந்தனைகளோடும் அதனை செய்ய வேண்டும் என்கின்ற விடயங்களிலும் அதிகாரிகளும் ஈடுபடாமல் இல்லை. நாங்கள் பார்ப்பது நாலு எட்டரையிலிருந்து நாலு கால் வரைக்கும் தான் அவங்க வேலை செய்யறாங்க. ஆனால் அதற்கு பின்னால் இருக்கின்ற உழைப்பு மிக மிக முக்கியமான ஒரு உழைப்பு. எனவே நேர காலம் என்பது அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லாமல் இருக்கிறது, எங்களுக்கு நேர காலத்துக்கு வேலை செய்கிறோம் என்கிற கருத்தை ஏற்க முடியாது என்ற ஒரு மிக ஆணித்தரமான ஒரு கருத்தை அவங்க சொல்லிவிட்டு சென்றிருக்கிறாங்க. வாகனத்தின் என்ஜின் நாங்க, அப்ப என்ஜினுக்கும் அந்த என்ஜினையும் சரியாக பாதுகாத்துக் கொள்ளணும். அந்த என்ஜினை யாரு பாதுகாத்துக் கொள்ளணும்? ஓட்டுநர் தான் தண்ணியை ஊற்றி ஒயில ஊற்றி பாதுகாத்துக் கொள்ளணும். அந்த என்ஜின் சரியாக இயங்கவில்லை என்றால் அப்ப அரசியல்வாதிகள் அதிகாரிகளுடைய மனநிலைகளை புரிந்து நீங்கள் நடக்கிற போது மட்டும்தான் நீடித்த காலத்திற்கு பெருவிருப்பத்தோடு அதிகாரிகளாக எங்களுக்கு பணிபுரிய முடியும். எனவே சிரமம் எல்லா பக்கத்தாலும் எங்களுக்கு தான் என்கிற ஒரு கருத்தை மிக ஆழமாக பதிவு செய்துவிட்டு சென்றிருக்கின்றார் எம் எம் முசாஜிதா அவர்கள்.